அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அளவற்ற அருளாளனாக நிகரில்லா பேர் அன்புடையவனாக இருக்கிறான் என்பதை பல்வேறு வகைகளில் நாம் திரும்ப திரும்ப கேட்டு புரிந்து வைத்திருக்கிறோம். திருமறை Quran நெடுகிலும் அல்லாஹ் தன்னை பற்றி அறிமுகப்படுத்துகிற இடங்களிலெல்லாம் தன்னுடைய கோபத்தை விட, தனது தண்டனையை விட தன்னுடைய அருளையும் கிருபைகளையுமே அல்லாஹ் முன்னிறுத்தி பேசுவதை Quran இன் பல இடங்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. கத்தப ரப்புக்கும் அலா நப்சிஹிர் ரஹ்மா, உங்கள் இறைவன் தம்மீது அருள் புரிவதை விதியாக ஆக்கி கொண்டான் என்று தனக்குத்தானே ஒரு விதியை ஏற்படுத்தி இருப்பதாகவும், அந்த விதி தனது கோபத்தை விட தண்டனையை விட அன்பாலும் கருணையாலும் நிறைந்த ஒரு விதி என்று அல்லாஹ் தன்னை அறிமுகப்படுத்துவதை Quran நெடுகிலும் பார்க்க முடிகிறது. நாம் இதை பல்வேறு வகைகளில் புரிந்தும் வைத்திருக்கிறோம். அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிற உதவிகளை, அருள் கிருபைகளை, நமக்கு வழங்கியிருக்கிற இந்த ஆரோக்கியமான உடலை, நமது பார்வையை, நம்முடைய சிந்தனையை, நமக்கு வழங்கப்பட்டிருக்கிற செவிப்புலனை, நாம் சுவாசிக்கிற சுவாசத்தை, நடக்கின்ற நடைகளை, பிடிக்கின்ற கரங்களை, உள்ளுறுப்புகளை, இதயத்தை, இப்படி எல்லாவற்றையும் சிந்திக்கிற பொழுதெல்லாம் அல்லாஹ் நமக்கு எவ்வளவு பெரிய அருள் செய்திருக்கிறான் என்பது ஒவ்வொரு கட்டத்திலும் நிரூபணமாகிக் கொண்டே இருக்கிறது. நாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அல்லாஹ் நம்முடைய நல்ல வாழ்வுக்காக வேண்டி இந்த பூமியை அல்லாஹ் தயார் செஞ்சு வச்சிருக்கிறான். இந்த சூரியனை படைச்சிருக்கிறான், சந்திரனை படைச்சிருக்கிறான். இந்த பூமி பந்தில் ஏதோ ஒரு பகுதியில் படைக்கப்பட்டிருக்கிற படைப்புக்கும் நம்முடைய படைப்புக்கும் இடையில ஒரு தொடர்பு ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். நாம் இந்த உலகத்தில் நம்ம யாரோட தொடர்பில் இருக்கிறோமோ அவங்க மட்டும்தான் நம்முடைய தொடர்பில் இருக்கிறவங்க. நமக்கு யாரெல்லாம் நேரடியாக உதவி செய்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் நேரடியாக உதவி செய்கிறவங்க. நமக்கு யாரெல்லாம் நேரடியாக கேடு செய்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் நேரடியாக கேடு செய்கிறவங்க. அப்படித்தான் பெரும்பாலும் நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் பூமியில் வாழக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும், அவன் எந்த மூலையில் இருந்தாலும், அவன் இந்த உலகத்தில் வாழக்கூடிய இன்னொரு மூலையில் இருக்கிற மனிதனோடு தொடர்பில் தான் இருக்கிறான். ஏதோ ஒரு வகையில் ஒரு சங்கிலி பிணைப்பு அல்லாஹ் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏற்படுத்தாமல் அல்லாஹ் இல்லவே இல்லை. எல்லா விலங்குகளுக்கும் இடையில ஒரு பிணைப்பு இருக்கிறது, எல்லா உயிரினங்களுக்கும் இடையில பிணைப்பு இருக்கிறது, எல்லா தாவரங்களுக்கும் இடையில பிணைப்பு இருக்கிறது, எல்லா கோள்களுக்கும் இடையில பிணைப்பு இருக்கிறது. ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இருந்துக்கிட்டே, தொடர்பு இல்லாமல் அந்தரத்தில் சம்பந்தம் இல்லாத நிலையில அல்லாஹ் உலகத்தில் எதையுமே படைக்கல. எல்லாவற்றிலையும் ஒரு தொடர்பு இருக்கிறது. அந்த சங்கிலி தொடர் அருந்து போகிற பொழுது ஒரு பெரிய சிக்கல் இந்த உலகத்தில் ஏற்படும். அப்போ அந்த அந்த எந்த ஏதோ ஒரு மூலையில் வாழக்கூடிய மனிதன் செய்யக்கூடிய நன்மையில் ஒரு பங்கை நாம் அனுபவிக்கத்தான் செய்வோம். யாரோ இந்த உலகத்தில் செய்யக்கூடிய எந்த ஒரு பகுதியில் நடக்கிற ஒரு கேட்டை, அதனுடைய கேட்டின் ஒரு பகுதியை நாம் சந்தித்து தான் ஆவோம். இப்படி தான் அல்லாஹ் உலகத்தில் ஏராளமான நிர்வாக ஏற்பாடுகளை செய்து வைத்திருக்கிறான். இவையெல்லாம் நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது நமக்காக அல்லாஹ் செய்திருக்கிற ஏற்பாடு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்குது, நாம பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பூமி அல்லாஹ் தயார்படுத்தினது எவ்வளவு சிறப்பாக அமைஞ்சிருக்கிறது. இப்படி அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு செய்திருக்கிற, நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்திருக்கிற, நம்முடைய வளமான வாழ்வுக்காக செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடுகளை எல்லாம் சிந்திக்க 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 அல்லாஹ்வின் பேர் அருளும் அல்லாஹ்வுடைய கருணையை நமக்கு புரிந்து கொண்டே வருகிறது. அது மேலும் மேலும் நமக்கு ஆச்சரியத்தையும் அல்லாஹ்வின் மீதான ஈர்ப்பையும் ஈடுபாட்டையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. அதில் நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான அம்சம் என்ன என்று கேட்டால், நம்முடைய விருப்பங்களை நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் மட்டுமே அல்லாஹ்வுடைய கருணை இருப்பதாக பெரும்பாலும் நாம் சிந்திக்கிறோம். நம்முடைய சிந்தனைகள் ஒரு அந்த வட்டம் எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டால், நாம் எதை விரும்புகிறோமோ, நம்ம எதை ஆசைப்படுறோமோ, எது கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோமோ, அதையெல்லாம் அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தரும் பொழுது அல்லாஹ் நமக்கு பேர் அருள் செய்கிறான், அல்லாஹ் நமக்கு கிருபை காட்டுகிறான், அல்லாஹ் நம் மீது இரக்கம் காட்டுகிறான், கருணை புரிகிறான் அப்படி நாம புரிந்து கொண்டிருக்கிறோம். வெறுமனே நம்முடைய விருப்பங்களை தேவைகளை பூர்த்தி செய்கிற பொழுது மட்டும் அல்லாஹ்வுடைய கருணை வெளிப்படுவதில்லை. நம்முடைய விருப்பங்களை தேர் நிறைவேற்றாமல், நம்முடைய தேவைகளை புறக்கணித்து, நம்முடைய கோரிக்கைகளை அலட்சியப்படுத்தி, நம்முடைய துஆக்களை மறுக்கின்ற தருணங்களில் கூட அல்லாஹ் நமது பேர் அருள் புரிகிறான். அல்லாஹ் வெறுமனே நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றும் போது மட்டும் அருள் செய்யல. ஆனா பெரும்பாலும் அப்படித்தான் நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி தருணங்களை தான் அல்லாஹ்வுக்கு சுக்குரு செய்யறோம். நம்ம விரும்பினது கிடைச்சிருச்சு, நம்ம ஆசைப்பட்டது நடந்துருச்சு, நம்முடைய தேவை பூர்த்தி ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் போது அல்லாஹ்வுக்கு அல்லாஹ் நமக்கு அருள் செஞ்சிட்டான்னு சொல்லிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறோம், அதுக்கு நன்றி செலுத்துகிறோம், அதுக்காக வேண்டி பிரதி உபகாரங்கள் தர்மங்கள் செய்வதற்கான வேலைகளில் ஈடுபடுறோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு செய்கிற இந்த செயல்களில் மட்டும் அல்லாஹ்வுடைய கருணை வெளிப்படலை. அல்லாஹ் நமக்கு செய்யாமல் மறுக்கிற காரியங்களும் நம்முடைய அல்லாஹ்வுடைய கருணையின் எடுத்துக்காட்டு தான். நாம் அல்லாஹ்விடத்துல ஒரு துவா செய்கிறோம், அந்த துவாவை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை, அல்லாஹ் அதை மறுத்து விட்டான், நிராகரித்து விட்டான்னு வைங்க. அல்லாஹ் நம்மீது கொண்டிருக்கிற அன்பின் காரணமாக, கருணையின் காரணமாகத்தான் அல்லாஹ்விடத்திலே அந்த துஆ மறுக்கப்பட்டிருக்கிறது என்று அர்த்தம். நாம ஒரு ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறோம், ஆசைப்படுகிறோம், இப்படி இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு வாழ்க்கையில் அதுக்காக வேண்டி எதிர்பார்த்து காத்துக்கொண்டே இருக்கிறோம், அதுக்காக வேண்டி ஓடுறோம், உழைக்கிறோம். ஆனா அது அந்த எதிர்பார்ப்பு பூர்த்தியாகவே இல்லை. அல்லாஹ் நம்முடைய எதிர்பார்த்த பூர்த்தி ஆகலையே அப்படின்னு நினைக்கும் பொழுது எப்பொழுதுமே நாம எந்த எந்த ஒரு கட்டத்திலையும் எப்ப நம்முடைய ஆசைகள் நிறைவேறலையோ அப்ப நம்ம அல்லாஹ்வுக்கு சுக்குரு சொன்னதாக பெரும்பாலும் மனிதர்களை பார்க்கவே முடியாது. ஆசைகள் நிறைவேறாத தருணத்தில் நம்ம எப்படி சுக்குரு செய்வோம்? அப்படி ஒரு பழக்கம் நமக்கு இல்லவே இல்லை. ஆனால் நம்முடைய ஆசைகள் விருப்பங்கள் எப்ப நிறைவேறாம இருக்குதோ அங்கேயும் அல்லாஹ்வுடைய அருள் ஒளிந்திருக்கிறது. அதை சிந்தித்து பார்த்து அல்லாஹ்வின் கருணையை புரிஞ்சுக்கணும். ஒரு பக்கம் மட்டுமே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், இன்னொரு பக்கத்தை பார்க்க மறுக்கிறோம். உதாரணமா சொல்றதா இருந்தா, நம்ம எல்லாருமே செல்வத்துக்காக ஆசைப்படுகிறோம், பொருளாதாரம் வேணும்னு நினைக்கிறோம், பொருள் கொடுக்கப்பட்டவர்களை வித்தியாசமா ரொம்ப ஏக்கத்தோட பார்க்கிறோம். அவங்களுக்கெல்லாம் அப்படி இருக்குது, இவங்களுக்கெல்லாம் இப்படி இருக்குது, அல்லாஹ் நமக்கு அப்படியெல்லாம் தரலையே அப்படின்னு பெரும்பாலும் பொருளாதாரத்தை மையமாக வைத்தே இந்த உலகத்தில் பெரும்பாலான மனிதர்கள் தங்களுடைய பார்வையை அமைத்து கொண்டிருக்கிறார்கள். பிற மனிதர்களை மதிப்பதும் சரி, பிற மனிதனை இழிவாக பார்ப்பதும் சரி, இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே பணம் பணம் பணம், செல்வம், இந்த உலகத்துல கிடைக்கிற பதவி, அந்தஸ்து, அதிகாரம், அதை வச்சு மட்டுமே பெரும்பாலும் மனிதர்கள் தாங்கள் திருப்தி அடைவதும் அதிருப்தி அடைவதும் பொருளாதாரத்தை மையமாக வச்சே இருக்கிறத பார்க்கிறோம். Quran ல கூட அல்லாஹ் அந்த மனிதனுடைய பண்பு பத்தி சொல்லி காட்டுகிறான். ஃபம்மல் இன்சானு இதா மபுத்தலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு வ நஅமஹு ஃபயகூலு ரப்பி அக்ரமன். மனுஷனை அல்லாஹ் கொஞ்சம் வாழ்வாதாரத்தை செழிப்பா விசாலமா கொடுக்கிறான் என்று சொன்னால் அவன் அதை பார்த்துவிட்டு யகூலு ரப்பி அக்ரமன், என் இறைவன் என்னை சங்கைப்படுத்தி விட்டான் என்று அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்லுகிறான். அம்மா இதா மபுத்தலாஹு ஃபகதர அலைஹி ரிஸ்கஹு ஃபயகூலு ரப்பி அஹானன். அதே மனிதனுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொஞ்சம் குறைத்து விட்டால் உடனே அவன் என் இறைவன் என்னை சோதித்து விட்டான் என்று சொல்லி புலம்ப ஆரம்பித்து விடுகிறான். அவன் செல்வத்தை வைத்துத்தான் அல்லாஹ்வுக்கு சொல்லக்கூடிய சுக்ரும் கூட இருக்கிறது. எனக்கு நிறைய செல்வத்தை கொடுத்தா அல்லாஹ் பரக்கத்தா கொடுத்துட்டான் அப்படின்னு நினைக்கிறதும், யாருக்காவது நிறைய கொடுத்தாச்சுன்னா அவருக்கு அல்லாஹ் அள்ளி கொடுத்துருக்கிறான் என்னத்தான் இப்படி வச்சுட்டான் என்று நினைக்கிறதும், இந்த மாதிரி செல்வத்தை மையமாக வைத்தே உலகம் தன்னுடைய பாதையை பயணத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் விதிவிலக்காக அல்லாஹ்வின் அருள் பெற்றவர்கள் இஸ்லாத்தின் பார்வையிலே எல்லாவற்றையும் பார்க்க நினைக்கிறவர்களை தவிர பெரும்பாலும் இந்த பொருளாதாரம் என்பது நம்முடைய வாழ்வின் மிக முக்கியமான இலக்குகளில் ஒன்றாக இருக்கிறது. அதனால தான் நம்ம வாழ்க்கையில் அதிகமான நேரத்தை அதுக்கு தானே செலவிடுறோம். ஒரு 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 ஆண்மகனுடைய அதிகபட்ச நேரம் ஒரு நாளில் எதற்கு செலவிடப்படுகிறது? காலையிலிருந்து இரவு வரைக்கும் நீங்க ஒரு ஒரு பன்னெண்டு மணி நேரம் அல்லது ஒரு பதினெட்டு மணி நேரத்தை எடுத்துக்கொண்டால் அதிகபட்ச நேரம் நம்ம எதற்கு செலவிடுகிறோம்? நம்முடைய பொருளாதாரத்தை தேடுவதற்காகத்தான் அதிகமான நேரத்தை செலவிடுகிறோம். ஏன் அவ்வளவு நேரம் செலவிடுறோம்? அது முக்கியமானது, அது இருந்தா நல்லது, அது கிடைச்சா என்ன வேணாலும் செய்யலாம், அது இருந்தா சுகமா வாழ்ந்துடலாம், அது இருந்தா நிம்மதியா இருந்துடலாம் அப்படின்னு பணத்தின் மீதான நம்முடைய எதிர்பார்ப்பு ஆசை. அதுக்காக வேண்டிய ஓடுறோம், உழைக்கிறோம், பிரார்த்தித்து கொண்டே இருக்கிறோம், நஷ்டம் வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம். நம்ம செய்யக்கூடிய வியாபாரம் நஷ்டம் இல்லாமல் லாபத்தை மட்டுமே தந்துகிட்டு இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். அதுக்காக வேண்டி ஒவ்வொரு நேர தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்விடத்துல துவா செய்கிறோம், அதிகமான லாபத்தை தா, வியாபாரத்தை தா, செல்வத்தை தா, அதுல பரக்கத்தை தா என்றெல்லாம் திரும்ப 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 நம்ம கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை Quran ல ஒரு வரலாற்றை சொல்லி காட்டுகிறான். அந்த வரலாற்றின் வழியாக அல்லாஹ் நமக்கு ஒரு பாடம் நடத்துகிறான். செல்வம் கிடை, நீ எதிர்பார்க்கிறாய் செல்வத்தை, நீ விரும்புகிறாய் செல்வத்தை, நீ பிரார்த்திக்கிறாய் செல்வத்தை, ஆனால் உனக்கு கிரை கேட்கின்ற அத்தனை பேருக்கும் உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டு விடுவதில்லை, உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறி விடுவதில்லை. சில பேருக்கு நீ கேட்கிற மாதிரி செல்வம் வந்து சேருது, பல பேருக்கு சேரல. சேரலைன்னு சொன்ன உடனே அல்லாஹ் உன் துவாவை அங்கீகரிக்கலைன்னு சொல்லியோ, அல்லாஹ் உன் மேல இரக்கம் காட்டலன்னு சொல்லியோ, அல்லாஹ்வுடைய கருணை பார்வை உன் மேல இல்லைன்னு சொல்லியோ நீ நினைக்காத. உனக்கு அல்லாஹ் செல்வத்தை தராம வச்சிருக்கிறானே, உன் மீது கொண்ட கருணை தான் என்பதை நீ புரிந்து கொள். அப்படி புரிஞ்சவனா தான் நிஜமாவே அல்லாஹ்வின் மீதான அந்த ஈர்ப்பு ஈடுபாடு அதிகமாகும். பெரும்பாலும் நீங்க பாருங்க, ரொம்ப ஏழ்மையில கஷ்டத்துல கிடக்கும் போதெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் வந்து எப்படியாவது அல்லாஹ் மே மேல ஆக்கிட மாட்டானா, நம்முடைய வியாபாரத்தை லாபமாக்கி தந்துட மாட்டானா, நஷ்டத்திலிருந்து மீள்வதற்கு வழி தந்துட மாட்டானா அப்படின்னு வந்து கடையா பள்ளிவாசலே கிடந்து பிரார்த்தனைகளிலே மூழ்கி கிடக்கிற பல மனிதர்களை பார்க்கலாம். ஆனால் நிலைமை மாற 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 தங்களுடைய தேவைகள்லாம் பூர்த்தி ஆயிடுச்சுன்னு நினைக்கும் பொழுது அல்லாஹ்வை விட்டு மனிதர்கள் பெரும்பாலும் தூரமாயிடுறாங்க. இப்ப அல்லாஹ் அந்த வரலாறு சொல்லி காட்டுறான். நல்ல அந்த வரலாறு ஏராளமான பாடங்களை சொல்லுகிற வரலாறு. நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தின் காலத்திலே வாழ்ந்த காரூனுடைய வரலாறு. நாம காரூனுடைய வரலாறு பல கட்டங்களில் கேட்டிருப்போம். Quran சூரத்துல் கசஸ் என்கிற அத்தியாயத்தை வாய்ப்பு கிடைக்கிறவர்கள் நிதானமாக அது ஒரு சொற்பொழிவிலோ ஒரு ஜும்மாவுடைய உரையிலோ ஒரு பொதுக்கூட்டத்திலோ கேட்டு முடித்து புரிந்து அறிந்து விடுகிற செய்தி அல்ல. அந்த அந்த ஒரு எட்டு பத்து பதினைந்து வசனங்கள் இருக்கிறது. அந்த வசனங்களை நீங்கள் ஒவ்வொருவரும் தனியாக அமர்ந்து எடுத்து படித்து சிந்தித்து அப்படியே நாட்கணக்கில் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்வாங்க நீங்கள் முயற்சி எடுத்து பார்த்தால் உங்கள் வாழ்க்கையில பொருளாதாரம் குறித்த பார்வையே மாறிடும். இப்ப நம்ம ஓடுற ஓட்டம், நம்ம செய்யற வேலை எல்லாமே ரொம்ப அற்பமானதாக, ரொம்ப கேவலமானதாக, ரொம்ப வெட்ககரமானதாக கூட பல நேரங்களில் தோணலாம். காரூனுடைய வரலாறு மட்டும் நீங்க நல்லா படிங்க. இந்த காரூனுடைய வரலாறு அல்லாஹ் பல்வேறு டைமென்ஷன்ல விளக்குறான், பல்வேறு கோணங்களில் விளக்குகிறான். காரூனுடைய வரலாறை காரூனுடைய பார்வையில் அல்லாஹ் விளக்குகிறான். காரூனுடைய வரலாற்றை நல்லவர்களின் பார்வையில் விளக்குகிறான். காரூனுடைய வரலாற்றை தீயவர்களின் பார்வையில் விளக்குகிறான். காரூனுடைய வரலாற்றை எதிர்கால சந்ததிகளின் பார்வையில் விளக்குகிறான். காரூனுடைய வரலாற்றை தன்னுடைய பார்வையில் அல்லாஹ் அந்த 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 பதினஞ்சு வசனத்துக்குள்ள எத்தனை கோணம்னு நினைக்கிறீங்க? அல்லாஹ் அதை வச்சு என்ன சொல்ல வர்றான்? நல்ல மக்கள் என்ன சொன்னாங்க, தீயவர்கள் என்ன சொன்னாங்க, காரூன் என்ன சொன்னான், அல்லாஹ்வுடைய முடிவு என்னவா ஆச்சு, எல்லாமே அந்த வசனத்திற்குள்ள வருகிறது. அதுல லாஸ்ட் நீங்க நெரு கடைசியில நெருங்க நெருங்க அல்லாஹ் ஒரு செய்தி, அதுக்கு முன்னாடி ஒரு சாரார் கெட்டவர்கள், கெட்டவர்கள் பத்தி சொல்லிட்டே வரான். காலல்லதீன யுரீதுனல் ஹயாத்த துன்யா, இந்த உலக வாழ்க்கையை விரும்பியவர்கள், அவங்களுக்கு அல்லாஹ் பத்தி மறுமை பத்தியான கவலையெல்லாம் இல்லை, உலகம் தான் பெருசு நினைச்ச ஆட்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்க என்ன சொன்னாங்க தெரியுமா? காரூனை பத்தி அல்லாஹ் சொல்றான், யா லைத்தலனா மிஸ்ரமா ஊத்திய காரூன், இந்த காரூனுக்கு கொடுக்கப்பட்டதை போல எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க வேண்டுமே. இன்னஹு லது ஹல்லின் அலீம், எவ்வளவு பெரும் பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறான் அவன், எப்படி வாழ்க்கை பாரம்பா. இது ஆரம்பிக்கும் போது அல்லாஹ் எப்படி ஆரம்பிக்கிறான் தெரியுமா? ஃபஹரஜ அலா கௌமிஹி ஃபீ ஜீனத்தி, இந்த காரூன் தன்னுடைய அலங்காரத்தோடு அந்த மக்கள் மத்தியிலே சமுதாயத்திலே வெளிப்பட்ட பொழுது அதை பார்த்த இந்த உலகத்தை விரும்புகிறவர்கள் சொன்னார்கள், யா லைத்தலனா மிஸ்லமா ஊத்திய காரூன், காரூனுக்கு கொடுக்கப்பட்டதை போல எங்களுக்கும் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டுமே. எவ்வளவு பெரிய பாக்கியம், எவ்வளவு அருள், வாழ்வா இது வாழ்வு. ஏன்னா அல்லாவே எப்படி வர்ணிக்கிறான்? மா இன்ன மஃபாத்திஹு லதனூ பில் உஸ்பத்தி உலில் குவா, அவனுடைய செல்வம் எவ்வளவு விசாலமானது என்றால் அந்த செல்வங்களை எல்லாம் அறைகளில் வைத்து பூட்டிவிட்டு பூட்டப்பட்ட பூட்டுக்களின் சாவிகளை எல்லாம் மூடைகளில் சேகரித்து சேகரிக்கப்பட்ட சாவி மூடைகளை பலம் கொண்ட ஒரு கூட்டத்தாரின் முதுகிலே ஏற்றி வைத்தால் அவர்கள் அதை தூக்கி சுமப்பதற்கு சிரமப்படுவார்கள். நீங்க கற்பனையே பண்ண முடியாது.
ஒரு செல்வத்தை தூக்கி சிறக்கிறது தூக்குறதுக்கு சிரமப்பட்டான்னு சொன்னா கற்பனை பண்ணலாம். அவன் நிறைய இருந்துச்சு, மூட மூடையா தங்க கட்டி இருந்துச்சு, மூட மூடையா வெள்ளி கட்டி இருந்துச்சு, மூட மூடையா வைர கட்டி இருந்துச்சு, அதையெல்லாம் தூக்கி சுமக்கிறதுக்கு கஷ்டம்னா புரிஞ்சுக்கலாம், கற்பனை பண்ண முடியும். ஆமா, எத்தனை மூடையை தப்பா தூக்குறது? நூறு கிலோ தூக்க முடியுமா? இருநூறு கிலோ தூக்க முடியுமா? ஐநூறு கிலோ தூக்க முடியுமா? அப்படியெல்லாம் நீங்க கற்பனை பண்ண முடியும். அல்லாஹ் செல்வத்தை தூக்க முடியலன்னு சொல்லல. மா இன்ன மஃபாத்திஹு, அதனுடைய சாவிகளை, செல்வங்கள் எல்லாம் உள்ள இருக்கு, அதையெல்லாம் ரூமுக்குள்ள போட்டு பூட்டியாச்சு. பூட்டப்பட்ட ரூமுடைய சாவியை மட்டும் எடுத்தாச்சு, அந்த சாவியெல்லாம் மூட்டை கட்டியாச்சு, கட்டப்பட்ட சாவிகளை தூக்கி வைக்கப்படுது. அப்ப உள்ள என்ன இருந்திருக்கும், எவ்வளவு இருந்திருக்கும்? அப்படிப்பட்ட பெரும் செல்வம் கொடுக்கப்பட்ட காரூனை பத்தி இது மாதிரி இன்னைக்கு நம்ம ஆசைப்படுறோமா இல்லையா? எல்லா மனிதர்களுக்கும் விதிவிலக்காக அல்லாஹ்வின் அருள் பெற்ற வெகு சிலரை தவிர அத்தனை பேருமே என்ன விரும்புகிறோம்? செல்வத்தை தான் விரும்புகிறோம். யாராவது இப்படி பயங்கரமா படவ படமா இருந்தா அதுல செதறி விழுறது கிடைச்சா கூட போதுமப்பான்னு பேசிக்கிறோம். அவ்வளவு காணு கூட வேண்டாம், அவன்கிட்ட செதறுது பாத்தியா, அது கிடைச்சாலே நான் பெரிய கோடீஸ்வரன் இல்ல. எத்தனை பேரை பற்றி இப்படியெல்லாம் நாம் புலம்புகிறோம், பேசுகிறோம், உரையாடுகிறோம், நம்முடைய நம்முடைய உள்ளத்திலே எழக்கூடிய அந்த உணர்வுகளை வெளிப்படுத்துகிறோம். அன்றைக்கு அப்படித்தான் பேசினார்கள். ஆனால் பேசியவர்கள் பாவிகள், குற்றவாளிகள், உலகத்தை நேசித்தவர்கள் என்று Quran சொல்கிறது. சொல்லியாச்சா, முடிஞ்சாச்சா, அவங்களுடைய பார்வை முடிஞ்சிருச்சு. அடுத்து அல்லாஹ் சொல்றான், அவன் பெருமை அடிச்சான், ஆணவம் கொண்டா, அழிச்சாட்டியம் பண்ணுனா, கடைசியில் அல்லாஹ்வுடைய ஆர்டர் வந்தது, ஃபகஸஃப்னா பிஹி வ பிதாரிஹில் அர்து, அவனையும் அவனுடைய செல்வத்தையும் வீட்டையும் எல்லாத்தையும் சேர்த்து அப்படியே பூமிக்குள்ள இழுத்து ஆளை அழிச்சு நாசம் பண்ணிட்டோம். நாசம் பண்ணதுக்கு பிறகு மறுநாள் காலையில வஅஸ்பஹ அல்லதீன தமன்னௌ மகானஹு பில் அம்ஸ் யகூலூன லௌலா அம்மன்னல்லாஹு அலைனா லஹஸஃப பினா வைக அன்னஹு லா யுஃப்லிஹுல் காஃபிரூன். மறுநாள் காலையில பேசிக்கிறாங்களாம், அல்லாஹ் நமக்கு அருள் செய்யாதிருந்தால், அல்லாஹ் மட்டும் நமக்கு அருள் புரியல, கிருப காட்டல, இறக்கம் காட்டலைன்னா நம்மளும் அழிஞ்சு நாசமா போயிருப்போமே, இந்த பூமிக்குள்ள உள்வாங்கப்பட்டிருப்போமே என்று பேசினார்கள். யார் பேசியது தெரியுமா? நேற்றைக்கு யார் அவனுடைய நிலைக்கு ஆசைப்பட்டார்களோ, அவனை போல செல்வம் வேண்டும் என்று விரும்பினார்களோ, வஅஸ்பஹல்லதீன தமன்னவ் மகானஹு பில் அம்ஸ், நேற்றைக்கு அவனை போல வாழ வேண்டும் என்று விரும்பியவர்கள் இன்றைக்கு அல்லாஹ் எனக்கு பேர் அருள் செய்து விட்டார் என்கிறார்கள். அல்லாஹ் செய்த அருள் என்ன? இவர்களுக்கு அல்லாஹ் செய்த அருள் என்ன? இவர்கள் கேட்ட துவாவை ஏற்காமல் போனது இவர்களுக்கான அருள். இவங்க என்ன கேட்டாங்க? இவனை மாதிரி செல்வம் வேணுமே, அல்லாஹ் ரிஜெக்ட் பண்ணிட்டான், ஓடு, உன் துவாவை ஏத்துக்கல. நல்ல வேலைப்பா, அல்லாஹ் நம்ம துவாவை ஏத்துக்கல, ஏத்திருந்தா நம்முடைய கோரிக்கை அங்கீகரிக்கப்பட்டு காசும் பணமும் செல்வமும் வந்துருச்சு, முடிஞ்சு போச்சு. யாரெல்லாம் எப்ப சுக்ரு சொல்றான், எப்போ செல்வம் வரல, காசு வரல, பணம் வரல, அவன் விரும்பினது நடக்கலைன்ன உடனே அல்லாஹ் நம்ம மேல பேர் அருள் செஞ்சுட்டான். எங்கே அருள் பாருங்கள். செல்வம் கொடுப்பது மட்டுமே அருள் என்று நினைக்கிறீர்களா?
இஸ்லாத்தின் பார்வையிலே உலகத்தை பார்ப்பதற்கு ஒரு பயிற்சி எடுக்க வேண்டும். நாம பெரும்பாலும் நம்ம வாழுகிற சமூகத்தில் நீண்ட நெடிய காலமாக மாற்று சமுதாய மக்களோடு வாழ்ந்து பிறந்து அதிலே உழன்று கொண்டிருப்பதால் எல்லா விஷயங்களுக்குமான இஸ்லாமிய பார்வை நமக்கு கிடைக்க மறுக்கிறது. ஒவ்வொரு விஷயத்திலும் இஸ்லாத்தின் பார்வை என்ன அப்படி பார்க்கணும். அது ஒரு பயிற்சியா சொல்லிக் கொடுக்கணும். பயிற்சி எடுத்து பயிற்சி எடுத்து நாம கடைபிடிக்கணும், மற்றவங்களுக்கு கடைபிடிக்க தூண்டணும். இது செல்வத்தை பற்றி உங்களுடைய பார்வை என்னவா இருக்குன்னு தெரியுமா? இதை சொல்லிட்டு அல்லாஹ் முடிக்கல, தொடர்ந்து அடிக்கிறான். அடுத்தடுத்த வசனங்கள்ல செல்வம் வந்தா செல்வம் வேணும் வேணும் வேணும்னு கேட்கிற, ஆனா அது என்னவெல்லாம் செய்யும் தெரியுமா? நீ பார்க்கறது எல்லாமே ஒன் சைடா பார்க்கிற, ரெண்டாவது சைடை பார்க்க மாட்டேங்கிற. செல்வம் வந்தா வீடு கட்டலான்னு பார்க்கிற, செல்வம் வந்தா கார் வாங்கலான்னு பார்க்கிற, செல்வம் வந்தா வைத்தியம் பார்க்கலான்னு பார்க்கிற, செல்வம் வந்தா நல்ல ட்ரெஸ் போடலான்னு பார்க்கிற, செல்வம் வந்தா நிறைய சாப்பிடலான்னு பார்க்கிற. ஒரு சைடை மட்டுமே பார்க்கிறியப்பா, இன்னொரு சைடை சொல்லட்டா? அல்லாஹ் ஆரம்பிக்கிறான். வலவு பசத்தல்லாஹு ரிஸ்கல் இபாதி லபகௌ ஃபில் அர்ல். அல்லாஹ் பூமியிலே தன் அடியார்களில் சிலருக்கு செல்வத்தை விசாலமாக வழங்கினால் லபகௌ ஃபில் அர்ல், அவர்கள் பூமியிலே அழிச்சாட்டியம் செய்து விடுவார்கள். அதனால வலாக்கின் யுனஸ்ஸிலு பிகதரி மா யஷா, அதனால செல்வத்தை கொடுக்காம சுருக்கிக்கிட்டான். வேண்டாம், அழிச்சாட்டியம் செஞ்சு நரகத்துக்கு போயிடாத, நாசமா போயிடாத, வீணா போயிடாத, கொஞ்சம் சோத்துக்கு வழியில வறுமை இருந்துட்டு போ. ஐம்பது வருஷமா அறுபது வருஷமா நூறு வருஷமா கொஞ்சம் ஏழ்மை, வீடு மழையில ஒழுகுது, வெயில் அடிச்சா தாங்க முடியல, வெப்பமா இருக்குது, பிள்ளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஃபீஸ் கட்ட முடியல, எவ்வளவு நாள்? அறுபது வருஷத்துக்கா? எத்தனை வருஷத்துக்கு கஷ்டப்பட்டுருவேன்? சில ஆண்டுகள், சில மாதங்கள், சில நாட்கள். ஆனா நான் உனக்கு செல்வத்தை கொடுத்து உன்னை பெரிய ஆளாக்கிட்டேன்னு வச்சுக்க, நீ நினைக்கிற மாதிரி உன் விருப்பத்தை பூர்த்தி செஞ்சா லபகௌ ஃபில் அர்து, அது நீ என்ன எதுல போய் உன்னை தள்ளும் தெரியுமா? ஆணவத்துல, அழிச்சாட்டியத்துல. உலகத்துல இன்னைக்கு அதிக ஆணவம் பிடிச்சவங்க யாரு? அல்லாஹ் அருள் கொடுத்த சிலரை தவிர பெரும்பாலும் செல்வந்தர்கள் தானே. யாரிடத்துல செல்வ வளம் அதிகம் அங்கதானே ஆணவத்தை பார்க்க முடியுது. சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்தை போல, தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை போல திருமறை குர்ஆன் சொல்லுகிற வரலாறுகளிலேயே செல்வம் கொடுக்கப்பட்ட அது விதிவிலக்கு. அழிக்கப்பட்ட வரலாறு நீங்க படிச்சு பாருங்க. செல்வம் கொடுத்து செல்வம் கொடுத்து அதுல மிச்சமா தேடி பார்த்தா சுலைமான் நபி, தாவூத் நபின்னு விரல் விட்டு பொறுக்கிடலாம் குர்ஆன்ல. மத்த எல்லா அழிவும் யாரை? பெரும் செல்வந்தர்களைத்தான், செல்வ வளம் படைத்தவர்களைத்தான். பூமியிலே விசாலமான வாழ்க்கை கொடுக்கப்பட்டவர்கள் எவர்களோ அவர்களுக்கு தான் பேர் அழிவு இந்த உலகத்திலே சாத்தியமாயிருக்கிறது பெரும்பாலும். சூரத்துல் கஹ்ஃப்ல ரெண்டு பேரை பத்தி ஒரு வரலாறு சொன்னா அல்லாஹ் சொல்லும் போதே இப்படி ஆரம்பிக்கிறான். வல்ரிப் லஹும் மஸலர் ரஜுலைனி, ரெண்டு பேரை பற்றி அல்லாஹ் உங்களுக்கு உதாரணம் சொல்றான். ஜஅல்னா லி அஹதிஹிமா ஜன்னத்தைனி மின் அஅனாபின் வ ஹஃபஃப்னாஹுமா பின் நக்லின் வ ஜஅல்னா பைனஹுமா ஸர்ஆ. ரெண்டு பேர்ல ஒருத்தருக்கு பெரும் தோட்டம், இரண்டு தோட்டம், திராட்சை தோட்டம். திராட்சை தோட்டத்தை சுற்றி பேரிச்சை மரங்களால் வேலி அமைத்தோம். வஜஅல்னா பைனஹுமா ஸரஆ, அவற்றிற்கு இடையிலே பயிர் பச்சைகளை இடையிடையே முளைக்கச் செய்தோம். கில்தல் ஜன்னத்தை ஆத்தத் உக்குலஹா வலம் தஸ்லிம் மின்ஹு ஷைஆ, எந்த குறைவும் இல்லாமல் அது தன்னுடைய கனிகளை, தன்னுடைய வளத்தை அவர்களை அவர்களுக்கு வாரி வழங்கியது. செல்வம் கூடிக்கிட்டே போகுது, பூமி கொட்டோ கொட்டுன்னு தன்னுடைய அருளை கொட்டுது. வரம்பு மீறான், எல்லை மீறான், ஆணவம் கொள்றான், அழிச்சாட்டியம் பண்றான். وَأُحِيطَ بِثَمَرِهِ فَأَصْبَحَ يُقَلِّبُ كَفَّيْهِ عَلَى مَا أَنْفَقَ فِيهَا. அந்த ஆணவமும் அழிச்சாட்டியும் கடைசியில் எங்க போய் முடிஞ்சு? இவர் அறிவுரைலாம் சொல்றாரு, இவர் அறிவுரை எடுபடல, ரெண்டாவது ஆளுடைய அறிவு அறிவுரை கடைசியில் அல்லாஹ் சொல்றான், வஉஹீத பிஸமரி, அவருடைய அந்த க தோட்டம் அனைத்துமே சுற்றி வளைக்கப்பட்டது. ஃபஅஸ்பஹ யுகல்லிபு, அப்படியே தலைகீழா புரட்டப்பட்டுச்சு. பார்த்து பார்த்து ஏப்பா என்ன விளைச்சல், என்ன வருமானம், அள்ளி கட்டணுமா இந்த வருஷம் நல்ல மகசூல் அப்படின்னு சொன்னவன் மறுநாள் காலையில அந்தோ கை செய்தவே தலையில கை வச்சுட்டான். செல்வம் கொடுக்கப்பட்டவன் தான் இப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாகி இருக்கிறான். நீ ஏன் இப்படி பார்க்கிற? செல்வம் செல்வம்னு செல்வத்தை மட்டுமே, செல்வம் கொடுக்கப்படுவதே அருள் என்று நினைக்காதே. பெரும்பாலும் செல்வத்திலே செல்வம் அருள்தான், ஆனால் அந்த அருளை அருளாக பயன்படுத்தி அல்லாஹ்வின் அருளை பெறுகிற வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைத்து விடாது. அருளை அருளாக பார்க்கிற, அருளை அருளாக பயன்படுத்துகிற, அருளை அருளாக பெற்றுக் கொள்கிற. இன்னும் சொல்றான் அல்லாஹ், ஒய்தா அரதுனா அன்னு ஹுலிக்க கரியத்தன், ஒரு ஊராரை நாம் அழிக்க நினைத்தால் அமர்னா, நாம் கட்டளையிடுவோம், முத்ரஃபிஹா, அங்கு இருக்கிற செல்வந்தர்களை சொகுசு பேர்வழிகளுக்கு நாம் சொல்லுவோம். என்ன சொல்லுவோம்? நல்ல சொகுசா இருன்னு சொல்லுவோம். ஃபஃபஸகு ஃபீஹா, அவர்கள் பாவம் செய்வார்கள். ஃபஹக்க அலைஹில் கௌலு, நம்முடைய வார்த்தை அவர்கள் மீது உறுதியாகும். ஃபதம்மர்நாஹ தத்மீரா, அழித்து முடித்து விடுவோம். யார் வழியா பூமிக்கு அழிவா? ஒய்தா அரதுனா அன்ஹுலிக்க கரியா, ஒரு ஊரை அழிக்கணும்னு நினைச்சா செல்வந்தன் வழியாகத்தான் அழிவு வருதான். எத்தனை வரலாறு. சபா என்கிற ஒரு சமூகத்தை, ஒரு கூட்டத்தாரை பற்றி குர்ஆன் பேசுகிறது. சூர குர்ஆன்ல சூரத்து சபான்ற பேர்ல ஒரு அத்தியாயமே இருக்கு, ஒரு சூறாவே இருக்கு, சூரா சபா. சுலைமான் நபி காலத்துல ஒரு மன்னர் ஒரு ஒரு பெண்மை ஆட்சி செஞ்சாங்க. அவங்கள போய் இந்த பறவை பார்த்துச்சு வந்துச்சு, அதெல்லாம் சபா. சபாங்கிற ஊர் தான். சபாவை பத்தி எல்லாம் சொல்றான். ஜன்னத்தானி அய்யமீனிம் வ ஷிமால், வலப்புறமும் இடப்புறமும் தோட்டங்கள் தான். குழுவுமே ரிஸ்க் ரப்பிக்கும், உங்கள் இறைவன் வழங்கிய உணவுகளை வா உண்டு பருகுங்கள் என்று அவர்களுக்கு சொல்லப்பட்டது. விசாலமாக செல்வத்தை, வாழ்வாதாரத்தை, பூமியின் அருள் பொக்கிஷங்களை அல்லாஹ் அள்ளி கொடுத்தான். ஆணவம் அழிச்சாட்டியம் அவர்களிடத்திலே மிஞ்சியது. கடைசியில ஒபத்தல்லாஹும் ஜன்னத்தைனி ஜன்னத்தைனி தவாத்தை உக்குலின் ஹம்தின் வாஸ்திலின் வஷைஇன் மின் சித்ரின் கலீல். அந்த ரெண்டு தோட்டத்தையும் வேறு தோட்டமாக மாற்றினோம். எப்படி? புளிப்பு நிறைந்ததாக, கசப்பு நிறைந்ததாக, வெறும் இழந்த இலைகள் மிஞ்சியதாக, அவ்வளவு விசாலமா இருந்தது, ஆக்கிட்டோம். இப்படி எத்தனை Quran சொல்லுகிற வரலாறுகள். தோட்டக்காரர்கள் என்று ஒரு வரலாறு Quran சொல்லுகிற சூரத்துல் கலம் என்கிற அத்தியாயத்துல நல்ல செழிப்பா அல்லாஹ் அறுவடைக்கு மகசூல் அள்ளி கொடுத்துட்டான். அதை பார்த்த உடனே, இன்னும் கைக்கு வந்து சேரல, பார்த்த உடனே ஆணவம். ஏய், எந்த ஏழை பாழைகளும் வந்துடக்கூடாது, இந்த பஞ்ச பராரி எல்லாம் நம்ம கிட்ட வந்து எல்லாத்தையும் அள்ளிட்டு போயிருவான், எவனுக்கும் தெரியாம மூட்டை கட்டி வீட்டுக்கு கொண்டு போயிடணும். ஃபதாஃப அலைஹா தாயிஃபும் மின் ரப்பிக வஹும் நாயிமூன் ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம். இன்னும் கைக்கே வந்து சேரல, அதுக்குள்ள ஆணவமா? இரவு அவர்கள் தூங்கி கொண்டிருக்க, அல்லாஹ் சொல்றான், அவர்கள் தூங்கி கொண்டிருந்த பொழுது உமது இறைவனிடமிருந்து சுற்றி வளைக்க வேண்டியது அவர்களை சுற்றி வளைத்தது. ஃபஅஸ்பஹத் கஸ்ஸரீம், கார் இருளை போல, கடும் இருட்டை போல அந்த தோட்டம் மாறிவிட்டது. எல்லாம் செல்வம் தான். செல்வம் செல்வம்னு கேட்கிறோம், கிடைக்கலையே. அல்லாஹ்வின் அருள் அதற்குள்ளே இருக்கிறது என்கிற புரிதலோடு நாம் நகர ஆரம்பித்தால் அல்லாஹ்விற்கு நன்றியுடையவர்களாக வாழ முடியும். அப்படிப்பட்ட நல்லதோர் பார்வையை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானா.